தனுஷ் நயன்தாரா மோதல் குறித்து நடிகர் பார்த்திபன் கலகலப்பாக பேசினார். அவர் கூறுகையில், தனுஷ் நயன்தாரா இடையேயான மோதல் இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்சை பார்ப்பது போல ஆர்வமாக இருந்தது. இந்தியா பாகிஸ்தான் மேட்சில் கிளைமேக்ஸ் தான் சுவாரஸ்யமாக இருக்கும். அதுபோல் ஒரு பக்கம் தனுஷ், மறுபக்கம் நயன்தாரா முகத்தை திருப்பிக் கொண்டு உட்கார்ந்திருந்ததை பார்க்க நன்றாக இருந்தது என பார்த்திபன் கூறினார். அமரன் திரைப்படம் நேரில் அழைத்த விஜய். சிவகார்த்திகேயனின் அமரன் திரைப்படம் இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ராணுவ அதிகாரி முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை பொதுமக்கள் மட்டுமல்லாமல் அரசியல் தலைவர்களும் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் அமரன் படத்தை பார்த்த தவெக கட்சி தலைவர் விஜய் அதன் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமியை நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். திமுகவை விஜய் எதிர்ப்பது சரிதான், நடிகர் பார்த்திபன். விஜய் அரசியல் குறித்து நடிகர் பார்த்திபன் ஓப்பனாக கருத்து தெரிவித்துள்ளார். நிருபர்களிடம் பேசிய அவர், திமுகவை விஜய் எதிர்ப்பது சரிதான். யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களை எதிர்ப்பதுதான் அரசியல். எம்ஜிஆரும் அதைத்தான் செய்தார். ஆளுங்கட்சியை எதிர்த்தால்தான் அவங்க ஹீரோவாக மாற முடியும். எனக்கு அரசியல் ஈடுபாடு அதிகம். நானும் விரைவில் அரசியல் கட்சியை தொடங்குவேன் என கூறினார் பார்த்திபன். தல தளபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க கோரும் தல தளபதி.